நவம்பர் ஒன்று முதல் அமல்..பேங்க் அக்கவுண்ட் வைத்து இருப்பவர்களுக்கு இரண்டு புதிய விதிகள் அறிவிப்பு!!! நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் பேங்க் அக்கவுண்ட் தொடர்பான இரண்டு முக்கிய மாற்றங்கள் அமலுக்கு வருகின்றன. இதன் கீழ் வங்கி கணக்கு வைத்திருப்பவர்கள் மற்றும் பேங்குகளில் லாக்கர் வசதியை பயன்படுத்துபவர்களுக்கு குறிப்பிடத்தக்க நன்மைகள் கிடைக்கும். இதற்கான திருத்தப்பட்ட பேங்கிங் லா திருத்தம் ஆக்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கீழான முக்கிய விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் செயல்படுத்தப்படும் என்று இந்திய அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்திய அரசாங்கத்தின்படி இந்த சட்டத்தின் கீழ் வங்கி கணக்குகளுக்கான நாமினிஸ், பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ள பொருட்கள் மற்றும் வங்கி லாக்கர்கள் ஆகிய பிரிவுகளில் மாற்றங்கள் வரும். இந்த புதிய விதிமுறைகளின் கீழ் அக்கவுண்ட் வைத்திருப்பவர்கள் தங்கள் பேங்க் அக்கவுண்ட்களுக்கு நான்கு வேட்பாளர்களை நியமிக்கலாம். அவர்கள் ஒரே நேரத்திலோ அல்லது அடுத்தடுத்தோ நியமிக்கப்படலாம். இந்த மாற்றம் அக்கவுண்ட் வைத்திருப்பவர்களுக்கும் அவர்களின் வேட்பாளர்களுக்கும் உரிமை கோரல்களை செய்யும் போது செயல்முறையை நெறிப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இருப்பினும் வங்கி லாக்கர்களை பொறுத்தவரை அடுத்தடுத்த பரிந்துரைகள் மட்டுமே அனுமதிக்கப்படும். இதன் பொருள், முதல் வேட்பாளர் கிடைக்கவில்லை என்றால் இரண்டாவது வேட்பாளர் முன்னுரிமை பெறுவார். இது ஒரு மென்மையான மற்றும் தெளிவான உரிமை கோரல் செயல்முறையை உறுதி செய்யும். மேலும் நிதி அமைச்சகமானது அக்கவுண்ட் வைத்திருப்பவர்கள் ஒவ்வொரு வேட்பாளருக்கும் உரிமைகளின் சதவீதத்தை குறிப்பிட வேண்டும் என்றும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது மொத்தம் நூறு சதவீதமாக இருக்க வேண்டும். உதாரணமாக நான்கு வேட்பாளர்களுடன் விநியோகம் முதல் வேட்பாளருக்கு நாற்பது சதவீதம், இரண்டாவது வேட்பாளருக்கு முப்பது சதவீதம், மூன்றாவது வேட்பாளருக்கு இருபது சதவீதம் மற்றும் நான்காவது வேட்பாளருக்கு பத்து சதவீதமாக இருக்கலாம். இன்னொரு பகுதியாக பல வேட்பாளர்களை நியமிப்பது, ரத்து செய்வது அல்லது மாற்றுவதற்கான நடைமுறைகள் மற்றும் படிவங்களை விவரிக்கும் பேங்கிங் கம்பெனிஸ் நாமினிஸ் விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரைவில் வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விதிகள் அனைத்து வங்கிகளிலும் ஒரே மாதிரியாக பயன்படுத்தப்படும். இந்த புதிய பேங்க் அக்கவுண்ட் விதிகளானது கணக்கு வைத்திருப்பவர்கள் தங்கள் விருப்பங்களுக்கு ஏற்ப வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கும் நெகிழ்வுத்தன்மையை வழங்குகின்றன. இது உரிமை கோரல் செயல்பாட்டில் வெளிப்படைத்தன்மை, சீரான தன்மை மற்றும் செயல்திறனையும் ஊக்குவிக்கிறது. இந்த புதிய விதிமுறைகள் வங்கிக் கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு கணிசமாக பயனளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நெருங்கிய கூட்டாளிகளை வேட்பாளராக எளிதாக நியமிக்க முடியும். இதனால் அவர்களின் நிதி மற்றும் லாக் கண்டென்ட்டுகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும். இந்த முயற்சி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு வசதியானது மட்டுமல்லாமல் வங்கி அமைப்பையும் வலுப்படுத்துகிறது, பொதுமக்களின் நம்பிக்கையை அதிகரிக்கிறது. நிதி சார்ந்த மற்றும் சமீபத்திய அப்டேட்களை பொறுத்தவரை ஆதார் பேன் இணைப்பு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதன் கீழ் பேன் கார்டு வைத்திருக்கும் அனைவருமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் தங்கள் பேன் கார்டை ஆதாருடன் இணைக்க வேண்டும். அவ்வாறு செய்ய தவறினால் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பேன் கார்டு செயலிழக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை உங்கள் பேன் கார்டு செயலிழந்து விட்டால் அதன் பிறகு நிதி அல்லது வரி தொடர்பான நோக்கங்களுக்காக உங்கள் பேன் கார்டை பயன்படுத்த முடியாத சூழ்நிலை ஏற்படும். இந்த காலக்கெடுவோடு சேர்த்து புதிய பேன் கார்டு விண்ணப்பதாரர்களுக்கான செயல்முறையின் ஒரு பகுதியாக ஆதார் சரிபார்ப்பும் நடக்கும்.